சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழ்நாடு அரசு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருக்கும் தனித்தனியாகவும் குழுவாகவும் சிறு வியாபாரம் அல்லது சிறு தொழில்கள் செய்து தங்களோட குடும்ப வருமானத்தை அதிகரிப்பதற்காக தமிழக அரசு பார்த்தீங்க அப்படின்னா உதவி செய்யறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த திட்டத்தின் கீழ் சொல்லியிருக்காங்க, இந்த திட்டத்தில் சேர்வதற்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும், இதற்கு என்னென்ன ஆவணங்கள் இருக்கணும், இதற்கு எப்படி விண்ணப்பிக்கணும், ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் கீழ் சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் டேம்கோ அப்படின்னு சொல்வாங்க. அதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா சுய உதவி குழுக்களுக்கான நிதி உதவிகளை வழங்கிட்டு வராங்க. சிறுபான்மையின பெண்கள் மற்றும் ஆண்கள் சுய உதவி குழுக்களை அமைத்து தனித்தனியாகவோ அல்லது சேர்ந்தோ சிறு வியாபாரம், சிறு தொழில்கள் செய்து தங்களோட குடும்ப வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில பலகார கடை, காய்கனி கடை, கைத்தொழில்கள், சிறு வணிகம், மீன் வியாபாரம் மற்றும் பூ வியாபாரம் போன்றவற்றை நடத்த நிதி உதவி தரப்படுகிறது அப்படிங்கிற மாதிரியும் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள் அப்படின்னா இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறுவதற்கு நீங்க சிறுபான்மை சுய உதவி குழுவில் ஒரு உறுப்பினராக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த குழுவில் குறைந்தது 6 மாதம் சேமித்தல், கடனளித்தல் உள்ளிட்ட பணிகளில் தொடர்ந்து நன்றாக செயல்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த குழுவில் 60% பேர் சிறுபான்மையினராக இருத்தல் அவசியம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. எஞ்சி இருக்கக்கூடிய 40% பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அல்லது சீர்மரபினராகவோ அல்லது ஆதி திராவிடர், பழங்குடியினராகவோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குழுவில் அதிகபட்சமாக 20 உறுப்பினர்களும் குறைந்தபட்சம் 10 உறுப்பினர்களும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சிறுபான்மையினர் குழுக்களில் பெண்களுக்கே அதிகமான முன்னுரிமை கொடுக்க போறதாகவும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் நிதியுதவி பெறுவதற்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய மாவட்ட பிற்படுத்தப்பட்ட மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தில் இதற்கான விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, வேறு எங்கெல்லாம் இதற்கான விண்ணப்பங்கள் கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அல்லது அதனுடைய கிளைகள், நகர கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி ஆகிய இடங்களுக்கு சென்று இதற்கான விண்ணப்பத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்னா விண்ணப்பதாரர் மதத்திற்கான சிறுபான்மையினர் மதம் குறித்து வழிபாட்டு ஸ்தலத்தால் அளிக்கப்பட்ட சான்றிதழ், இதோட ஏதாச்சும் ஒன்றோட நகல் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம வருமான சான்றிதழின் நகல், ஆதார் அட்டை நகல், இதர குழு உறுப்பினரின் இணைப்புகள், ஸோ இதையும் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த திட்டத்திலே பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு வகையான திட்டங்கள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் திட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா முதல் திட்டத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு குழு உறுப்பினருக்கும் கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடனை அதிகபட்சம் 3 ஆண்டுகளுக்குள் தவணை தொகை மற்றும் வட்டியுடன் திரும்ப செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது திட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா குழுவின் உறுப்பினர் ஒவ்வொருவருக்கும் அதிகபட்ச கடன் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதுக்கும் பாத்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் 3 ஆண்டுகளுக்குள் தவணை மற்றும் வட்டியுடன் திரும்ப செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் இதோட இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்காங்க.